குலசை கோயிலுக்கு வந்தோம், மாலை போட வந்தோம். நான் எங்கள் முத்தம்மா எல்லாம் வந்தோம். பிள்ளைகள் எல்லாம் கடலில் குளிச்சுட்டு இருந்துச்சு. நான் சென்னையிலேருந்து கோயிலுக்கு மாலை போடுறதுக்கு நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோட ஃபேமிலியாக வந்திருக்கோம். என் மூத்த பொண்ணுக்கு, என் சின்ன பொண்ணுக்கு, என் வீட்டுக்காரிக்கு எல்லாருக்கும் மாலை போடுறதுக்கு வந்தோம். அதான் அங்கே எல்லாம் இப்போ கடலில் குளிச்சுட்டு நிற்காங்க. ஒரு முக்கியமான திருவிழா. இந்த திருவிழாவை நாங்கள் வந்து விட்டே கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் திருவிழா இது. ரைட்டு, குளிக்கிற காமிக்க பாருங்க. ஆ
அண்ணன் டான்ஸ் ஆடாங்க.
இன்னைக்கு திருவிழா எத்தனை? இன்னைக்கு திருவிழா எத்தனை? நாலாம் திருவிழா. இன்னைக்கு அவ்வளோ கூட்டத்தை, நாலாம் திருவிழாக்கு அவ்வளோ கூட்டம் பாருங்க. தம்பி என்னாச்சு? ஏன் குளிச்சாச்சா?
புடிச்சுக்கோங்க.
சரி, போக கூடாது. மாலை போட வந்தோம். மாலை போட்டு த தம்பிக்கு எல்லாருமே மாலை வண்டியாச்சு. தம்பிக்கு மட்டும் ரெண்டு ரெண்டு மாலை போடணுமா? அப்படியா? அது வீடியோ எடுக்கும், அவங்களுக்கு வீடியோ எடுக்கணுமா? ஆ, அதில் மாலையெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ கடலில் முக்கிட்டு இப்போ கோயிலே மாலை போட வைப்போம். ஃபஸ்ட்டு கோயில் போனோம். கோயில் போயிட்டு எல்லாருமே வந்து மாலை போட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஆ, மாலை போட்டாச்சா? ஆ, மாலை போடணும் மாலை போடணும். சென்னையிலேருந்து ஒரே ஃபோனு, எப்பா எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்ட்டு. எல்லாரும் மாலை போட்டாச்சு. வீட்டில் எல்லாரும் மாலை போட்டாச்சு. ஆனந்துக்கெல்லாம் மாலை போட்டு விட்டாச்சு. மாலை போட்டு காப்பு கட்டியாச்சு. தம்பி ஆ ரைட்டு, சரி போதுமா? ரைட் நண்பர்களே, ரொம்ப சாமி இன்னைக்கு நல்லா திருப்தியாக கும்பிட்டோம். சாமி இன்னைக்கு அவ்வளோ சிறப்பாக கும்பிட்டோம். அந்த வீராளியம்மன் கோயில், முத்தாரம்மன் கோயில், எல்லா கடைகளெல்லாம் போயிட்டு வந்து ஏகப்பட்டவருக்கு ஃபோட்டோ ஓட்டெல்லாம் எல்லாம் எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, ஆ துண்டா நீ துண்டு வாங்கிக்கிறோன்னே. சாமிக்கு துண்டு வேணுமா? இந்த துண்டை தோலில் போட்டு போனால் தான் சாமி, எப்படிதானே? ஆ ரைட்.